வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. தமிழ் புத்தாண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏப்ரல் பதினாலாம் தேதி வர இருக்கிறது. வரும் புத்தாண்டாவது புதுமைகளை தரும் ஆண்டாக அமைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையாக இருக்கும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும் தமிழ் புத்தாண்டில் என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்று இப்போது விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேதுவின் பெயர்ச்சியை வைத்துதான் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் கணிக்கப்படும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை அர்த்தாஷ்டம சனி தொடங்கியுள்ளதால் பெரிதும் கலகத்தில் நீங்கள் இருப்பீர்கள். அஷ்டம சனியின் பாதி தாக்கத்தை அனுபவிப்பார்கள். இருந்தாலும் மே பதினொன்றாம் தேதி வரும் குரு பெயர்ச்சியால் வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்தும். ராசிக்கு ஆறாவது இடத்தில் இருந்த குரு ஏழாம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஆறில் இருந்த குரு இருந்தபோது என்னென்ன பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தையும் நீங்கள் கட்டாயம் சரி செய்வீர்கள். அதாவது பல கடன் சுமைகள், உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்ட நீங்கள் அதிலிருந்து விடுபடுவீர்கள். தொழில்நிலையாக செய்ய முடியவில்லை, முடிவை சரியாக எடுக்க முடியவில்லை என்று நினைப்பவர்களுக்கு இனிமேல் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். அதனால் தெளிவான முடிவை எடுத்து அதில் வெற்றியும் காண்பீர்கள். ராசியை குரு பார்ப்பதால் உடலில் இருந்த சோம்பல்கள் அனைத்தும் சரியாகும். ஒரு இலக்கை நிர்ணயித்தால் அதில் ஜெயிக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஆனால் முடிவை எடுப்பதற்குள் நிறைய தயக்கங்கள் ஏற்படும். இந்த வருடத்தில் இலக்கை நிர்ணயித்து வெற்றி காணக்கூடிய ராசிகளில் இந்த தனுசு ராசிக்காரர்களும் ஒருவர். மூன்றாவது இடத்தை குரு பார்ப்பதால் பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். விலகிய நண்பர்கள் இணையக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். நாளில் அர்த்தாஷ்டமத்தில் இருந்த ராகு இதுவரை கடந்த பதினெட்டு மாதமாக அம்மாவுக்கு ஆகாத காலகட்டமாக இருந்திருக்கும். இனி வீட்டில் குதூகலமும் அமைதியும் நிம்மதியும் பிறக்கும். ஒன்றரை வருடமாக இருந்த சர்ப்பமணி தோஷம் நீங்க போகிறது. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் அமையும். புதிய தொழிலை தொடங்குவதற்கான அடித்தளத்தையும் அமைக்கும் காலகட்டமாக இது இருக்கும். அதனால் அனைத்திலும் நீங்கள் வெற்றியும் காண்பீர்கள். திருமண வாழ்க்கையை எதிர்பார்ப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் உண்டாகும். ஏழில் குரு வருவதால் காதல் யோகமும் உண்டு. அதனால் காதல் திருமணமும் நடக்கும். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமும் இருக்கும். கிரெடிட் கார்டுகளில் கடன் வாங்கியவர்கள், அதிலிருந்து சிக்கியவர்கள் எல்லாம் மீண்டு வருவார்கள். ஒன்பதில் கேது வருவதால் தந்தையின் உடல்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. பத்தில் இருந்த கேது விலகி செல்வதால் புதிய பட்டத்தையும் பதவிகளையும் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பதவி உயர்வு, புதிய வேலைவாய்ப்பும் உண்டாகும். தனவரவு நிறைவாக இருக்கும். லாபஸ்தானத்தை குரு நேரடியாக பார்ப்பதால் பணவரவுகள் அபிவிருத்தமாக இருக்கும். தெய்வ வழிபாடு, தூரதேச பயணம் சாதகமாக அமையும். வெளிநாடு சென்று செட்டிலாகும் யோகமும் ஒரு சிலருக்கு அமையும். ஒரு சிலர் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாகனத்தில் செல்லும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகன விபத்து, வாகன பழுது ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு.
தாயின் உடல்நலத்தில் கூடுதல் கவனமும் தேவை. அம்மாவிடம் விட்டுக் கொடுத்து செல்வதும் நல்லது. தொழில் விஷயங்களில் முக்கிய பொறுப்புகளை பிறரிடம் கொடுக்காமல் இருப்பதும் நல்லது. நீங்கள் மாணவர்களாக இருந்தால் கல்வியில் இருந்த மந்தநிலை நீங்கும். முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். பெண்களாக இருந்தால் பொற்காலம் என்றே சொல்லலாம். துணிச்சலோடு பல முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளில் வெற்றியை அடைவீர்கள். ஆடை தொடர்பான தொழில் செய்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டுகளுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் புதிய கிளைகளை தொடங்கும் யோகமும் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்ல அமைப்பாகவே இருக்கும். உங்களுக்கான பரிகாரம்: சனி பகவானை வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். அதனால் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. ஒன்பது நவக்கிரகத்துக்கு அகல் தீபம் ஏற்றுவதும் எள்தானம் அளிப்பதும் நல்லது. அதே போல சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் தானமாக அளிக்கலாம். சனிக்கிழமையில் இந்த வழிபாடை மேற்கொள்வது நல்ல பலனையும் கொடுக்கும். அதே போல சிவபெருமான் ஆலயங்களில் வழிபாடு செய்வதும் நல்ல பலனையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.